துணைத் தலைவர், நான், ஜெனரல் செக்ரட்டரி மூவரும் அமர்ந்து எங்கள் கட்டமைப்பின் ஏற்பாடுகளை கண்டு மகிழ்ந்தோம். எண்ணிக்கைகளையும் மற்றவைகளையும் எங்களுக்கு மக்கள் நீதி மய்யம் சகோதரர்கள் சொல்லி மகிழ்ந்தார்கள். அந்த மகிழ்ச்சியில் திரும்பி சென்னை சென்று கொண்டிருக்கிறோம்.
இந்த இரண்டு நாள் கூட்டம் இரண்டு நாள் கூட்டம் எந்த அளவுக்கு
அதான் மகிழ்ச்சியா இருந்தது. ஏற்பாடுகள் செய்ய வேண்டி இருக்கிற இடத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை ஆலோசித்தோம். நன்றாக செய்திருப்பவர்கள் எல்லாம் பாராட்டினோம்.
இந்த கூட்டணி சம்பந்தமா ஏதாவது முடிவுகள் செய்யப்பட்டதா? திமுகவுடன் கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரியான
ஆமாம், அது சரிதான் நீங்கள் கேள்விப்பட்டது. ஏனென்றால் நாங்கள் மக்களுக்கு நல்லதை பரிமாற போகும் கை, அன்னமிட்ட கை, அந்த மாதிரி நல்லதை பரிமாற முற்பட்டிருக்கிறோம். அதற்காக கையை சுத்தமாக வைத்திருக்கிறோம். இது அவசர கை குலுக்கலில் இது அழுக்காகிவிடக்கூடாது என்பதுதான்.
திமுக மட்டுமா அதிமுகவுமா யாரா?
இருவரையும் சேர்த்து தான் அது அந்த கட்சியை பற்றி நான் புறப்பட்ட நாளிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அவங்களை தனியாக குறிப்பிட்டு சொல்லவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். அவர்களையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். நன்றி.
அமமுக காங்கிரஸ் இவங்களுடைய கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கு.
அதான்
அதிமுக இல்லைன்றீங்க, அமமுகவுடன் உங்க நிலைப்பாடு.
அது பார்ப்போம், அவங்க வந்து பேசுவதை பற்றி அவங்கள. அதான் நான் சொன்னதோட அர்த்தத்தை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ளாமல் என்னை மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை கேட்குறீங்க. எங்கள் கை சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது என்னும் முயற்சியில் இருக்கும் பொழுது யாரிடம் கை குலுக்கிறோம் என்பதை ரொம்ப வெகு ஜாக்கிரதையாக ஆராய்ந்து வருகிறோம். அதற்கு பிறகு இந்த கேள்வி கேட்டால் நான் முதல் சொன்னது உங்களுக்கு புரியாமல் போய்விட்டதுங்கிற பயம்.
இந்த தமிழகத்தில் ஒரு தனிப்பெரும் தலைவராக உருவாகிட்டு இருக்கீங்க. எத்தனை தொகுதிகள் வரும்னு உங்களோட எதிர்பார்ப்பு?
எதிர்பார்ப்புகள் எல்லாம் வேணுங்கிறது தான். ஏற்பாடுகளும் அதை நோக்கித்தான் செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் தீர்ப்பு அதற்கு பிறகு.
இப்போ கட்சிகள் கூட்டணி கூட வரும்போது அதை ஏத்துக்குவீங்களா எப்படி?
அதான் நான் சொல்லிட்டேங்கல்ல, மறுபடி மறுபடியும் அதை சொல்லி யாரையும் அவமானப்படுத்த விரும்பவில்லை. எங்கள் கை கரை கரை வடிந்து விடக்கூடாது, அதற்கான ஏற்பாடுகள்
அனைத்து தொகுதியிலும் போட்டியிடுவீங்களா?
அப்படித்தான் முடிவு செய்தோம். சரி, பரப்ப
குறிப்பா காங்கிரஸ் கட்சி வந்து உங்களுடன் கூட்டணி அமைக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினதா ஒரு தகவல் இருக்கு.
இல்லைங்க, அப்படி ஒன்றும் நிகழவில்லை.